சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். டாவோஸில் ட்ரம்ப் பார்மலின் சந்திப்பு. வர்த்தக சமநிலையை விளக்கிய சுவிட்சர்லாந்து. சுவிஸ் மற்றும் ஏடல்வைஸ் விமானங்களில் அதிவேக ஸ்டார்லிங்க் இணைய சேவை. புத்தாண்டு தீ விபத்து. பார் உரிமையாளர் விசாரணையில் ஒத்துழைப்பு. பாசல் நகரில் 10 வாரங்களுக்கு டிராம் சேவை முழுமையாக நிறுத்தம். சுவிட்சர்லாந்தின் தெற்கு எல்லைப் பகுதியில் சோதனை. லட்சக்கணக்கான திருட்டுப் பொருட்கள் பறிமுதல். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சுவிட்சர்லாந்து பொருளாதார வளர்ச்சிக்கு புதிய வேகம். கிரீன்லாந்து விவகாரத்தில் சுவிட்சர்லாந்து அரசு தெளிவான நிலைப்பாடு. தொடர்பான விரிவான செய்திகள்.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு.
ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் GmbH.
எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்
மாடர்ன் ஹவுஸ் GmbH நிறுவனம்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையானதும் தமிழ் புத்தாண்டுமான தமிழர் திருநாள் பொங்கல் விழாவானது 18/1/2026 ஞாயிறன்று பேர்ன் மாநிலத்தில் சுவிஸ் வாழ் தமிழர் வர்த்தக நிறுவனங்களின் ஆதரவில் அரங்கம் நிறைந்த உறவுகளோடு சிறப்பாக இடம்பெற்றது. சுவிஸ் தமிழ் பெண்கள் அமைப்பு மற்றும் சுவிஸ் தமிழர் இல்லம் இணைந்து நடாத்திய இந்த பொங்கல் விழாவானது 1 மணிக்கு மங்கள விளக்கேற்றலோடு தமிழர் பண்பாட்டிற்கு இணங்க பொங்கல் பொங்கி அனைவரும் உணவருந்திய பின்னர் 3:30 அளவில் பொதுச்சுடர் ஏற்றலோடு நிகழ்வுச் சுடர்கள் ஏற்றப்பட்டு ஆக வணக்கத்தோடு அரங்கு நிகழ்வுகள் ஆரம்பமாகின. இந்த விழாவில் எழுச்சி பாடல்கள், எழுச்சி நடனங்கள், மேற்கத்தைய மற்றும் திரையிசை நடனங்கள், கவி அரங்கம் போன்றவற்றுடன் காலத்தின் தேவை கருதிய சிறப்புரையும் இடம்பெற்றன. நிகழ்வின் இறுதியாக தமிழர்களின் தாரக மந்திரத்துடன் நிகழ்வுகள் மகிழ் உணர்வுடன் இனிதே நிறைவு பெற்றன. தமிழர் திருநாள் 2026 நிகழ்வை நடாத்த பல்வேறு வகைகளிலும் ஒத்துழைப்பு நல்கிய அனுசரணையாளர்கள், ஆதரவாளர்கள், இன உணர்வாளர்கள் உள்ளிட்ட அனைத்து எமது உறவுகளுக்கும் எமது பாராட்டுதல்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வரவிருக்கும் 10 ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்து நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை 11% வரை உயர்த்தக்கூடும் என புதிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. இதன் மூலம் ஆண்டுக்கு சுமார் 80 முதல் 85 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வரை கூடுதல் பொருளாதார மதிப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த ஆய்வை இம்ப்ளிமெண்ட் கன்சல்டிங் குரூப் மேற்கொண்டுள்ளது. கூகுள் மற்றும் டிஜிட்டல் சுவிட்சர்லாந்து ஆகிய அமைப்புகள் இதற்கென ஒப்பந்தம் வழங்கியுள்ளன. இந்த ஆய்வு அறிக்கை செவ்வாய்க்கிழமை சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் இடம்பெற்ற உலக பொருளாதார மன்ற மாநாட்டில் வெளியிடப்பட்டது. ஆய்வின் முக்கிய முடிவுகளின்படி குறிப்பாக ஜெனரேட்டிவ் AI தொழில்நுட்பம் சுவிட்சர்லாந்தின் புதுமை திறனை கணிசமாக உயர்த்தும். தொழில்துறை, நிதி, சுகாதாரம், கல்வி, உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் செயற்திறன் அதிகரிப்பதன் மூலம் பொருளாதார வளர்ச்சிக்கு இது வலுவான பங்களிப்பை வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்தர ஆராய்ச்சி, வலுவான டிஜிட்டல் கட்டமைப்பு மற்றும் திறமையான மனிதவளம் போன்ற பல முன்னிலை காரணிகள் ஏற்கனவே சுவிட்சர்லாந்தில் இருப்பதால் AI தொழில்நுட்பத்தை விரைவாக ஏற்றுக்கொண்டு பயன்படுத்தும் திறன் இந்த நாட்டிற்கு அதிகமாக உள்ளது என்றும் ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. சரியான கொள்கைகள், முதலீடுகள் மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டால் AI தொழில்நுட்பம் நாட்டின் நீண்டகால பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய இயக்க சக்தியாக மாறும் என நிபுணர்கள் கணிக்கின்றனர். செயற்கை நுண்ணறிவு, சுவிட்சர்லாந்து GDP வளர்ச்சி, AI பொருளாதார தாக்கம், டாவோஸ் உலக பொருளாதார மன்றம், கூகுள் ஆய்வு, ஜெனரேட்டிவ் AI, Switzerland புதுமை வளர்ச்சி ஆகியவை தற்போது ஐரோப்பிய பொருளாதார விவாதங்களில் முக்கியமான தலைப்புகளாக மாறியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம் என முன்வைத்த கருத்துகள் சர்வதேச அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதுவரை மௌனம் காத்திருந்த சுவிட்சர்லாந்து அரசு தற்போது தனது நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் தலைநகரான பெர்ன் நகரிலிருந்து வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் சுவிட்சர்லாந்தின் நிலைப்பாடு மிகவும் தெளிவானது. சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் கிரீன்லாந்து டென்மார்க் நாட்டின் பகுதியாகும். அதே நேரத்தில் அந்த தீவு பரந்த அளவிலான தன்னாட்சியையும் அனுபவித்து வருகிறது என்று சுவிட்சர்லாந்து வெளிநாட்டு அலுவல்கள் கூட்டாட்சித்துறை தெரிவித்துள்ளது. மேலும் கிரீன்லாந்தின் தற்போதைய அரசியல் நிலைப்பாட்டில் ஏதேனும் மாற்றம் செய்யப்பட வேண்டும் எனில் அதற்கு டென்மார்க் அரசும் கிரீன்லாந்து மக்களும் ஒப்புதல் வழங்க வேண்டியது அவசியம். இதற்கு மாற்றாக எடுக்கப்படும் எந்த நடவடிக்கையும் சர்வதேச சட்டத்திற்கு முரணானதாகும் என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிகள் குறிப்பாக வலுக்கட்டாயம் பயன்படுத்தக்கூடாது என்பதும் பிற நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்பதும் உலகம் முழுவதும் பொருந்தும் அடிப்படை நெறிமுறைகளாகும் என்றும் சுவிட்சர்லாந்து அரசு வலியுறுத்தியது. ஆர்டிக் பிராந்தியத்தில் உள்ள கிரீன்லாந்து அதன் புவியியல் முக்கியத்துவம் மற்றும் இயற்கை வளங்கள் காரணமாக பல ஆண்டுகளாக உலக அரசியல் கவனத்தை ஈர்த்து வருகிறது. இந்த சூழலில் சுவிட்சர்லாந்து போன்ற நடுநிலை போக்கை கடைபிடிக்கும் நாடு வெளிப்படையாக கருத்து தெரிவித்திருப்பது சர்வதேச சட்டத்தின் முக்கியத்துவத்தை மீண்டும் வலியுறுத்துவதாக பார்க்கப்படுகிறது. கிரீன்லாந்து அரசியல் நிலை, டொனால்ட் ட்ரம்ப் கருத்துகள், சுவிட்சர்லாந்து வெளிநாட்டுக் கொள்கை, சர்வதேச சட்டம், ஐக்கிய நாடுகள் சாசனம், டென்மார்க் கிரீன்லாந்து உறவு போன்றவை தற்போது உலக அரசியல் விவாதங்களில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளன.
சுவிட்சர்லாந்தின் தெற்கு எல்லை பகுதியில் உள்ள கொண்டோ பகுதியில் இடம்பெற்ற வழக்கமான சுங்க சோதனையின் போது பல 10,000 சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள திருட்டுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்து சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு கூட்டாட்சி அலுவலகத்தின் பணியாளர்கள் கடந்த 14 ஜனவரி 2026 அன்று கொண்டோவில் நாட்டை விட்டு வெளியேற முயன்ற ஒரு பயணிகள் காரை நிறுத்தி சோதனை மேற்கொண்டனர். அந்த காரில் லத்தீன் அமெரிக்காவைச் சேர்ந்த நால்வர் பயணம் செய்து கொண்டிருந்தனர். இத்தாலிய பதிவு இலக்கங்களோடு இருந்த வாடகை காரை 40 வயதுடைய சிலி நாட்டைச் சேர்ந்த நபர் ஓட்டி வந்தார். அவருடன் 20 வயதுடைய கியூப பெண், 22 வயதான அர்ஜென்டினா பெண் மற்றும் 21 வயதான பெரு நாட்டைச் சேர்ந்த இளைஞர் ஆகியோர் காரில் இருந்தனர். வாகனத்தை சோதனையிட்ட வேளை தங்கம் மற்றும் வெள்ளியில் செய்யப்பட்ட பல நாணயங்கள், விலை உயர்ந்த கடிகாரங்கள் மற்றும் நகைகள் உள்ளிட்ட பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இவற்றின் மொத்த மதிப்பு பல 10,000 பிராங்குகள் என அதிகாரிகள் மதிப்பிட்டனர். ஆனால் அந்த நால்வரும் குறித்த பொருட்கள் தங்களுக்கு சட்டபூர்வமாக சொந்தமானவை என்பதற்கான எந்த ஆதாரத்தையும் வழங்க முடியவில்லை. மேலும் அவர்கள் அனைவரும் சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்தது தெரிய வந்துள்ளது. வாகனத்தை ஓட்டிய நபரிடம் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமமும் இல்லை எனவும் உறுதியானது. இதைத் தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்ட சந்தேகத்துக்குரிய திருட்டுப் பொருட்களும் அந்த நால்வரும் வலேஸ் கண்டோனல் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது இடம்பெறுகின்றன. சுவிட்சர்லாந்து எல்லை சோதனை, கொண்டோ எல்லை பகுதி திருட்டுப் பொருட்கள் பறிமுதல், சுங்கத்துறை நடவடிக்கை, வலேஸ் கண்டோனல் போலீசார் சட்டவிரோத குடியேற்றம் போன்றவை தற்போது நாட்டின் பாதுகாப்பு விவகாரங்களில் முக்கிய கவனம் பெற்றுள்ளன. சுவிட்சர்லாந்தின் சூரிச் கண்டோனில் பொது போக்குவரத்தை அனைவருக்கும் எளிதாக அணுகக்கூடியதாக மாற்றும் நோக்கில் முக்கியமான புதிய முயற்சி ஒன்று நடைமுறைக்கு வந்துள்ளது. ஜெர்மன் மொழி அறிவு குறைவாக உள்ளவர்கள் அல்லது வாசிப்பில் சிரமம் உள்ள பயணிகளும் சூரிச் கண்டோனின் பொது போக்குவரத்தை சிரமமின்றி பயன்படுத்த வேண்டும் என்பதே இதன் முக்கிய இலக்காகும். இதற்கென சூரிச் போக்குவரத்து வலையமைப்பான சூரிச் டிரான்ஸ்போர்ட் நெட்வொர்க் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் புதிய பகுதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த பகுதியில் பேருந்து, ரயில், டிராம் மற்றும் படகு உள்ளிட்ட போக்குவரத்து சேவைகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்த அடிப்படை தகவல்கள் எளிய புரிந்து கொள்ளக்கூடிய மொழியில் வழங்கப்படுகின்றன. பொது போக்குவரத்து அட்டைகள் வாங்குவது, பயண விதிமுறைகள், மாற்று சேவைகள், உதவி பெறும் வழிகள் போன்ற முக்கிய தகவல்கள் இந்த எளிய மொழி பகுதியில் இடம்பெற்றுள்ளன. இதன் மூலம் குடியேறியவர்கள், முதியவர்கள் மற்றும் கல்வி அல்லது மொழி தடைகள் உள்ளவர்களுக்கு பொது போக்குவரத்தை சுயமாக பயன்படுத்தும் வாய்ப்பு அதிகரிக்கும் என சூரிச் டிரான்ஸ்போர்ட் நெட்வொர்க் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக இணைய வசதி அல்லது டிஜிட்டல் அறிவு இல்லாதவர்களையும் சென்றடையும் வகையில் குறுகிய அச்சு பிரசுரம் ஒன்றை வெளியிட சூரிச் டிரான்ஸ்போர்ட் நெட்வொர்க் திட்டமிட்டுள்ளது. இந்த சிற்றேடு மூலம் முக்கியமான பயண தகவல்கள் நேரடியாக மக்களிடம் கொண்டு செல்லப்படும். சூரிச் கண்டோனில் சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் அனைவருக்கும் சம வாய்ப்பு வழங்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை பார்க்கப்படுகிறது. பொது போக்குவரத்து, மொழி எளிமை, சமூக உட்சேர்க்கை ஆகியவை இன்று ஐரோப்பிய நகரங்களின் முக்கிய வளர்ச்சி இலக்குகளாக மாறியுள்ள நிலையில் சூரிச் டிரான்ஸ்போர்ட் நெட்வொர்க்கின் இந்த முயற்சி பாராட்டத்தக்கதாக கருதப்படுகிறது. சூரிச் பொது போக்குவரத்து, சூரிச் டிரான்ஸ்போர்ட் நெட்வொர்க் புதிய சூரிச் பொது போக்குவரத்து, சூரிச் டிரான்ஸ்போர்ட் நெட்வொர்க் புதிய முயற்சி, எளிய மொழி சேவை, சுவிட்சர்லாந்து போக்குவரத்து செய்திகள், குடியேறியவர்களுக்கு போக்குவரத்து வசதி போன்றவை தற்போது பயணிகள் மத்தியில் முக்கியமாக பேசப்படும் தலைப்புகளாக உள்ளன.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தின் முக்கிய விமான நிறுவனங்களான சுவிஸ் மற்றும் ஏடில்வீஸ் ஆகியவை பயணிகளுக்காக விமான பயணத்தின் போது அதிவேக இணைய சேவையை அறிமுகப்படுத்த உள்ளதாக அறிவித்துள்ளன. இதற்காக உலகளவில் அறியப்பட்ட ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட உள்ளது. இந்த புதிய இணைய அமைப்பின் மூலம் பயணிகள் விமானத்தில் இருக்கும் போது வீடியோ ஸ்ட்ரீமிங் சேவைகள், கிளவுட் அடிப்படையிலான வேலைகள் மற்றும் அதிக தரவு தேவைப்படும் பிற டிஜிட்டல் பயன்பாடுகளை தடையின்றி பயன்படுத்த முடியும். தற்போதுள்ள விமான இணைய சேவைகளோடு ஒப்பிடும்போது இது வேகத்திலும் நிலைத்தன்மையிலும் பெரிய முன்னேற்றமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்டார்லிங்க் இணைய சேவை அனைத்து பயண வகுப்புகளிலும் பயணம் செய்யும் ஸ்டேட்டஸ் வாடிக்கையாளர்கள் மற்றும் டிராவல் ஐடி பயன்படுத்தும் பயணிகளுக்கு கூடுதல் கட்டணமின்றி வழங்கப்படும். இதன் மூலம் வணிக பயணிகளும் பொழுதுபோக்கு பயணிகளும் ஒரே போல் உயர்தரமான டிஜிட்டல் அனுபவத்தை பெற முடியும். இந்த புதிய அமைப்பு படிப்படியாக செயற்படுத்தப்பட உள்ளது. அதற்கான துல்லியமான கால அட்டவணை தற்போது தயாராகி வரும் நிலையில் 2026ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் இந்த சேவை நடைமுறைக்கு வரும் என சுவிஸ் மற்றும் ஈடல்வைஸ் நிறுவனங்கள் தெரிவித்தன. விமான பயணங்களில் இணைப்பு வசதியை மேம்படுத்தும் உலகளாவிய போக்கின் ஒரு பகுதியாக இந்த முயற்சி பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நீண்ட தூர விமான பயணங்களில் தடையில்லா இணைய சேவை வழங்குவது பயணிகளின் எதிர்பார்ப்பாக மாறிவரும் நிலையில் சுவிஸ் மற்றும் ஈடல்வைஸ் நிறுவனங்களின் இந்த அறிவிப்பு பயணிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் விமான சேவை, ஈடல்வைஸ் விமானங்கள், ஸ்டார்லிங்க் விமான இணையம், சுவிட்சர்லாந்து விமான செய்திகள், விமானத்தில் அதிவேக இணையம், 2026 விமான தொழில்நுட்பம் ஆகியவை தற்போது விமானத்துறை செய்திகளில் முக்கியமாக பேசப்படும் தலைப்புகளாக இருக்கின்றன. சுவிட்சர்லாந்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது தீப்பிடித்த பார் சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட நீண்ட விசாரணையில் அந்த நிறுவனத்தின் இணை உரிமையாளர் கேள்விகளை தவிர்க்காமல் முழுமையாக பதில் அளித்ததாக வழக்கறிஞர் ஒருவர் தெரிவித்தார். தீ விபத்துக்குள்ளான பார் நிறுவனத்தின் இணை உரிமையாளரான ஜாக்ஸ் மொரெட்டி செவ்வாய்க்கிழமை அரசு தரப்பு விசாரணையாளர்களால் சுமார் 10 மணி நேரம் விசாரிக்கப்பட்டார். இந்த விசாரணையில் அவர் எந்தவிதமான தப்பித்தல் முயற்சியுமின்றி அனைத்து கேள்விகளுக்கும் பதில் அளித்ததாக விசாரணையில் நேரில் இருந்த வழக்கறிஞர் கூறினார். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட 6 பேரையும் அவர்களது குடும்பங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞரான ஜோஸ் காரட் செய்தியாளர்களிடம் பேசும்போது அவர் கேள்விகளை தவிர்க்கவில்லை, எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்தார். அவர் கூறியது உண்மையா அல்லது துல்லியமானதா என்பது குறித்து நான் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அவர் எந்த கேள்வியையும் தவிர்க்கவில்லை என்றார். 49 வயதுடைய ஜாக் மொரெட்டி மற்றும் அவரது 39 வயதான மனைவி ஜெசிகா மொரெட்டி ஆகிய இருவரும் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் இருவரும் வலைஸ் கண்டோனில் உள்ள புகழ்பெற்ற ஸ்கீ சுற்றுலா தளமான கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் செயற்பட்டு வந்த லே கான்ஸ்டலேஷன் என்ற பாரின் இணை உரிமையாளர்கள் ஆவர். இந்த பார் ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலை புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது தீப்பிடித்ததில் பெரும்பாலும் இளம் வயதினர்கள் உள்ளிட்ட 40 பேர் உயிரிழந்தனர். மேலும் 116 பேர் பலத்த காயங்களோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்து முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில் சம்பவத்தின் காரணங்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து தீவிர விசாரணை தொடர்கிறது. கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, சுவிட்சர்லாந்து பார் தீ சம்பவம், புத்தாண்டு விபத்து, வலேஸ் கண்டோன் செய்திகள், தீ விபத்து விசாரணை, உயிரிழந்த இளைஞர்கள் போன்றவை தற்போது நாட்டில் அதிகம் பேசப்படும் முக்கிய செய்தி தலைப்புகளாக மாறியுள்ளன. டாவோஸில் இடம்பெற்ற உலக பொருளாதார மன்ற மாநாட்டின் ஓரமாக சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி தலைவர் கே பார்மலின் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு இடையே இடம்பெற்ற சந்திப்பு இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக உறவுகள் குறித்து தெளிவுபடுத்த முக்கிய தருணமாக அமைந்தது. இந்த சந்திப்பின் போது பேர்ன் மற்றும் வாஷிங்டனுக்கு இடையே ஏற்கனவே செய்யப்பட்டுள்ள ஒப்பந்தத்திற்கு பிறகு அமெரிக்காவுக்கு வர்த்தக பற்றாக்குறை இல்லை என்பதை ட்ரம்ப் கவனத்துக்கு கொண்டு வந்ததாக பார்மலின் தெரிவித்தார். மாறாக தற்போதைய கணக்கீட்டின்படி அமெரிக்காவுக்கே சாதகமாக 8.8 பில்லியன் டாலர்கள், அதாவது தற்போதைய மாற்று விகிதத்தில் சுமார் 7 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் அளவிலான வர்த்தக வித்தியாசம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதை அவர் டாவோஸ் நகரில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உறுதிப்படுத்தினார். சுமார் 15 நிமிடங்கள் நீடித்த இந்த சந்திப்பு மரியாதையான சூழலில் இடம்பெற்றதாகவும் அமெரிக்க அதிபர் இதனால் திருப்தி அடைந்ததாகவும் பார்மலின் விளக்கினார். அதேவேளை சுவிட்சர்லாந்தில் உள்ள கூட்டாட்சி தலைமை அமைப்பு எவ்வாறு செயற்படுகிறது என்பதையும் ட்ரம்புக்கு விளக்க வேண்டியிருந்ததாக அவர் தெரிவித்தார். மேலும் வர்த்தக வித்தியாசத்தின் அளவை உறுதிப்படுத்த அமெரிக்க வர்த்தக பிரதிநிதியிடம் ட்ரம்ப் கேட்டதாகவும் அவர் அதனை உறுதி செய்ததாகவும் பார்மலின் தெரிவித்தார். டாவோஸுக்கு வந்தபோது ட்ரம்ப் சுவிட்சர்லாந்தை விமர்சித்து பேசியது குறித்த கேள்விகளுக்கு சிலர் கூறும் கருத்துக்களை நாம் கருத்துரைக்கவில்லை என பார்மலின் பதிலளித்தார். சுவிட்சர்லாந்து அரசு மென்மையான அணுகுமுறையை காட்டுவதாக எழுந்த விமர்சனங்களுக்கு அவர் சுருக்கமாக இதுவே துருதுருப்பான தூதரக நடைமுறை என பதிலளித்தார். மேலும் அமெரிக்க சுங்க வரிகள் தொடர்பாக சுவிட்சர்லாந்தின் ஏற்றுமதி தொழில்துறையை அதிகபட்சமாக பாதுகாக்கும் வகையில் ஒரு நிரந்தர தீர்வை பேச்சுவார்த்தை மூலம் உருவாக்கும் நோக்கம் உள்ளதாகவும் அமெரிக்காவின் அணுகுமுறையை பொறுத்து தங்களது நிலைப்பாட்டை சீரமைத்துக் கொள்வதாகவும் பார்மலின் தெரிவித்தார். WEF மாநாட்டின் போது அவர் பல பெரிய சுவிஸ் நிறுவனங்களின் பிரதிநிதிகளையும் சந்தித்து அவர்கள் எதிர்கொள்ளும் தற்போதைய சவால்கள் மற்றும் தினசரி தொழில்சார் பிரச்சினைகள் குறித்தும் விவாதித்தார். மேலும் உலகளாவிய போட்டி நிலையை மதிப்பீடு செய்தபோது ஐரோப்பா தென்கிழக்கு ஆசியாவோடு ஒப்பிடுகையில் மந்தமாக இருப்பது தெளிவாக தெரிகிறது என்றும் இது சுவிட்சர்லாந்து தனது போட்டித்திறனை தக்க வைத்துக் கொள்ள மேலும் முயற்சி தேவை என்பதை உணர்த்துகிறது என்றார். இந்த மாநாட்டின் ஓரமாக பார்மலின் அர்ஜென்டினா அதிபர், சேர்பிய அதிபர் மற்றும் பின்லாந்து அதிபர் ஆகியோர்களையும் சந்தித்தார். அதேபோல் பாலஸ்தீன பிரதமர் முகமது முஸ்தபா மற்றும் இஸ்ரேல் அதிபர் ஐசக் ஹெர்சோக் ஆகியோர்களையும் தனித்தனியாக சந்தித்து மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் பதற்றமான சூழ்நிலை குறித்தும் ஆலோசித்தார். டாவோஸ் WEF மாநாடு, சுவிட்சர்லாந்து அமெரிக்க வர்த்தக உறவுகள், ட்ரம்ப் பார்மலின் சந்திப்பு, சுவிஸ் தூதரக அணுகுமுறை, உலக பொருளாதார போட்டி நிலை ஆகியவை தற்போது சர்வதேச அரசியல் மற்றும் பொருளாதார விவாதங்களில் முக்கிய இடத்தை பெற்றன. சுவிட்சர்லாந்தின் முக்கிய நகரமான பாசல் நகர மையத்தில் இந்த வசந்த மற்றும் கோடை காலத்தில் பொது போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்படும் நிலை உருவாகியுள்ளது. நகரின் மைய பகுதியில் உள்ள மார்க்ட்பிளட்ஸ் டிராம் நிறுத்தத்தில் விரிவான கட்டுமான மற்றும் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதால் ஏப்ரல் முதல் அக்டோபர் மாதம் வரை டிராம் சேவைகள் கட்டுப்படுத்தப்பட உள்ளதாக அதிகாரிகள் அறிவித்தனர். இந்த பணிகளின் நேரடி விளைவாக மொத்தம் 10 வாரங்களுக்கு பாசல் நகர மையத்தில் எந்த டிராமும் இயக்கப்படாது. இதனால் நகரின் முக்கியமான 7 டிராம் வழித்தடங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்படுகின்றன. இதன் காரணமாக பாசல் நகரின் பொது போக்குவரத்து அமைப்பு பெரும்பாலும் செயலிழக்கும் நிலை ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய தகவலின்படி டிராம் சேவைக்கு மாற்றாக பேருந்து சேவைகள் எதுவும் திட்டமிடப்படவில்லை. இதனால் தினசரி பணிக்கு செல்லும் ஊழியர்கள், மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் வியாபாரிகள் பெரும் சிரமத்தை எதிர்கொள்ளக்கூடும் என அச்சம் வெளியிடப்படுகிறது. குறிப்பாக நகர மையத்தில் செயற்படும் கடைகள் மற்றும் உணவகங்களின் வணிகம் பாதிக்கப்படலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நகரின் பழமையான மற்றும் பரபரப்பான பகுதிகளில் ஒன்றான மார்க்ஸ் பிளட்ஸ் பகுதியில் இடம்பெறும் இந்த பணிகள் எதிர்காலத்தில் பாதுகாப்பான மற்றும் நவீன டிராம் வசதிகளை வழங்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படுவதாக நகராட்சி விளக்கம் அளித்தது. இருப்பினும் மாற்று போக்குவரத்து ஏற்பாடுகள் இல்லாதது குறித்து பொதுமக்கள் மத்தியில் விமர்சனங்களும் எழுந்துள்ளன. பாசல் டிராம் சேவை நிறுத்தம், மார்க்ஸ் பிளட்ஸ் கட்டுமான பணிகள், சுவிட்சர்லாந்து பொது போக்குவரத்து செய்திகள், பாசல் நகர போக்குவரத்து சிக்கல், டிராம் வழித்தடங்கள் ரத்து போன்றவை தற்போது அந்த பகுதி மக்களிடையே அதிகம் பேசப்படும் தலைப்புகளாக உள்ளன. சுவிட்சர்லாந்தில் பரவி வந்த பருவகால காய்ச்சல் அலை தற்போது மெதுவாக குறையும் நிலையில் இருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் உள்ளன. கடந்த 2 வாரங்களில் காய்ச்சல் பாதிப்பு எண்ணிக்கை குறைந்திருந்தாலும் அது இன்னும் உயர்ந்த மட்டத்திலேயே தொடர்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் காய்ச்சலானது பரவலின் உச்சகட்டம் கடந்துவிட்டதா என்பதை தற்போது உறுதியாக கூறுவது இன்னும் முன்கூட்டியதாக இருக்கும் என்றும் அந்த அலுவலகம் எச்சரித்தது. கடந்த வாரத்தில் சுவிட்சர்லாந்து மற்றும் லீச்டென்ஸ்டைன் ஆகிய நாடுகளில் 1 லட்சம் மக்களுக்கு சராசரியாக 23.03 ஆய்வகத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட காய்ச்சல் சம்பவங்கள் பதிவாகின. இது அதற்கு முந்தைய வாரத்தோடு ஒப்பிடும்போது 23.5% குறைவாகும் என UFSB தெரிவித்துள்ளது. மொத்தமாக 2094 காய்ச்சல் சம்பவங்கள் ஆய்வகத்தில் உறுதியாகின. மண்டல அடிப்படையில் பார்க்கும்போது 1 லட்சம் மக்களுக்கு அதிக அளவில் காய்ச்சல் பாதிப்புகள் பதிவான கண்டோன்களாக 57.60 அளவில் பாசல் நகர கண்டோனும், 49.64 வீதத்தில் யூரி கண்டோனும், 34.85 வீதத்தில் பாசல் லண்ட்ஷாப்ட் கண்டோனும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதேவேளை குறைந்த பாதிப்புகள் பதிவான பகுதிகளாக அப்பென்சல் ஹவுஸ் ஹோடன் 3.53 வீதத்திலும், அப்பென்சல் இன்னரோடன் 11.95 மற்றும் சூக்கன்டோன் 11.96 ஆகியவையாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. சுகாதார நிபுணர்கள் கூறுகையில், பருவகால காய்ச்சல் பொதுவாக குளிர்காலத்தின் இறுதிப் பகுதியில் மெதுவாக குறையத் தொடங்கினாலும் கூட்டமான இடங்களில் தொற்று பரவும் அபாயம் இன்னும் நீடிக்கிறது. அதனால் முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் உடல்நல குறைபாடு உள்ளவர்கள் தேவையான முன்னெச்சரிக்கைகளை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து காய்ச்சல் நிலவரம், UFSB அறிக்கை, பருவகால காய்ச்சல் குறைவு, பாசல் காய்ச்சல் பாதிப்பு, சுவிட்சர்லாந்து சுகாதார செய்திகள் ஆகியவை தற்போது பொதுமக்களின் கவனத்தை அதிகம் ஈர்க்கும் தலைப்புகளாக உள்ளன. இந்தளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.